தார் ரோட்டுக்கு மேலே ஒரு 7.5 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையத்திலேருந்து ஒரு 15 to 16 kilometre தொலைவில் மொரம்புக்கு பக்கத்தில் கரிசல்குளம் என்ற கிராமத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரோட்டுக்கு தென்பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சுமார் ஒரு 260 அடி ரோட்டு ஃபேஸ் இருக்குங்க. கடந்த ஒரு 2 to 3 வருட காலத்துக்கு எந்த ஒரு விவசாயம் பண்ணலைங்க. இப்போதைக்கு தரிசாக தான் இருக்குது. இந்த இடத்துக்கு கிணத்து பாசனமோ போர் பாசனமோ எந்த ஒரு வசதி இல்லைங்க. நம்ம வாங்குறவங்க தேவைப்பட்டால் நம்ம அமைச்சிக்கலாம். நல்ல ஒரு கரிசல் பூமிங்க. நம்ம இடத்துக்கு தென்பக்கம் பார்த்திங்கன்னா எலுமிச்சைக்காடு வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் பருத்தி எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் போரில் எல்லாமே வற்றாத தண்ணி தாங்க. நம்ம இந்த பூமியை வாங்கினோம் அப்படின்னா நம்ம போரோ இல்லை கிணறோ அமைச்சிக்கலாம். இங்கே ஏக்கரின் விலை பார்த்திங்க அப்படின்னா 15 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த இடம் விவசாயத்துக்கோ இல்லை ஃபயர் ஆஃபீஸுக்கோ ஒரு ஏத்தமான இடங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு மேல் பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நல்ல தென்னந்தோப்பு உருவாக்கி நல்ல ஒரு ஈல்டுக்கு வர்ற கண்டிஷனுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.